أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. 5 நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தொகுப்பை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1. இஸ்லாமிய வரலாறு. சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அற்புதம். உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் கிஸ்ரா என்னும் மன்னனை வெல்வதற்காக சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களின் தலைமையில் பெரும் படை ஒன்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரானுக்கு அனுப்பினார்கள். வழியில் தஜ்லா நதி எதிர்பட்டது. அதை கடப்பதற்கு படகோ அல்லது பாதையோ கிடையாது. அதிக ஆழமும் நீர்ப்பெருக்கும் உள்ள அந்த நதியை கடந்து செல்ல தம் படையினருக்கு உத்தரவிட்டார்கள். உடனே ஒரு பிரிவினர் தங்கள் குதிரைகளை நீரின் மேல் செலுத்தினர். அதைத் தொடர்ந்து மற்றவர்களையும் நதியில் குதிரையை இறக்கும்படி கூறியதும் அனைவரும் தனது குதிரைகளை ஓட்டலானார்கள். அவை தரையில் ஓடுவது போன்றே தண்ணீரின் மேற்பரப்பில் ஓடின. உருண்டு புரண்டு ஓடிய தண்ணீருக்கு மேலே குதிரைகளை அமர்ந்திருக்கிறோம் என்ற உணர்வும் முஸ்லிம்களிடையே இருக்கவில்லை. மறுகரையிலிருந்து இக்காட்சியை கண்ட ஈரானியர் கதிகலங்கி ஆயுதங்களை போட்டுவிட்டு ஓட்டம் எடுத்தனர். முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தந்தான். ஹிஜ்ரி 55ஆம் ஆண்டு முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இவர் காலமானார். 2. அல்லாஹ்வின் ஆற்றல். தூக்கம் அல்லாஹ்வின் பெரும் அருட்கொடை. அல்லாஹ் மனிதனுக்கு எண்ணற்ற பாக்கியங்களை வழங்கியுள்ளான். அவற்றில் தூக்கமும் ஒன்று. மனிதன் தூங்கும்போது அவனின் உணர்வுகளும் அறிவும் தூங்கிவிடுகிறது. தன்னை சுற்றிலும் ஏன் தன் உடல் இப்படி கிடக்கிறது என்பது கூட தெரியாமல் அவன் தூங்கிவிடுவான். உணர்வுகளை இழந்து தன்னை மறந்து தூங்குகிறான். மரணத்தை போக்கின்ற தூக்கத்தை வழங்கிய பிறகு எழச் செய்து உணர்வுகளை மீளச் செய்கின்ற அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு ஈடு இணை ஏது? 3. ஒரு ஃபர்லை பற்றி. அசர் தொழுகையின் முக்கியம். அசர் தொழுகையை விட்டுவிடுபவரின் அமல்கள் வீணாகிவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: நாளொன்றுக்கு ஐவேளை தொழுகை முஸ்லிம்களின் மீது கடமையாகும். அதிலும் குறிப்பாக அசருடைய தொழுகை விடுபவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளதால் அதனின் முக்கியத்துவம் மேலும் அதிகரிக்கிறது. எனவே அசரை உரிய நேரத்தில் தொழுவது அவசியமாகும். 4. ஒரு சுன்னத்தை பற்றி. அடுத்தவரின் பேச்சை கவனமாக கேட்பது. அன்னலார் தம்மை காண வருவோரின் பேச்சுக்களை மிக கவனமாக கேட்பார்கள். வந்தவர் அவ்விடத்தை விட்டு எழும் வரை அன்னலார் வேறு பக்கம் முகம் திருப்ப மாட்டார்கள். 5. ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முசாபஹா செய்தல். இரு முஸ்லிம்கள் சந்திக்கும் போது முசாபஹா செய்து கொண்டால் அங்கிருந்து அகன்றுவிடும் முன்னரே அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 6. ஒரு பாவத்தை பற்றி. சஹாபாக்களை கலங்கப்படுத்தாதீர். என் சஹாபாக்கள் விஷயத்தில் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். எனக்கு பிறகு அவர்களை குறிவைக்காதீர்கள். எவர் அவர்களை நேசிப்பாரோ அது என் மீது கொண்ட நேசத்தின் காரணத்தினாலே ஆகும். யார் அவர்களை பகைப்பாரோ அது என் மீது பகைமையின் காரணத்தினாலே ஆகும். அவர்களை துன்புறுத்துவது என்னை துன்புறுத்துவதாகும். என்னை துன்புறுத்துவது அல்லாஹ்வை துன்புறுத்தியதாகும். அத்தகையோரை அல்லாஹ் வேதனையில் ஆழ்த்துவது வெகு அண்மையில் இருக்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 7. உலகத்தை பற்றி. அதிகமாக சிங்காரித்தல். அழகு சிங்காரம் செய்பவர்களின் வீடுகளுக்கு செல்வது நல்லதன்று என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 8. மறுமையை பற்றி. மறுமையில் உயிர்ப்பித்தல். அல்லாஹ் கூறுகிறான், மறுமுறை சூர் ஊதப்பட்டது. உடனே அவர்கள் சமாதிகளிலிருந்து வெளிப்பட்டு தாங்கள் இறைவனிடம் விரைவார்கள். எங்களுடைய துக்கமே, எங்கள் தூங்குமிடங்களிலிருந்து எங்களை எழுப்பியவர் யார் என்று அவர்கள் கேட்பார்கள். அளவற்ற அருளாளன் வாக்களித்ததும் அவனுடைய தூதர்களின் உண்மை என கூறியதும் இதுதான் என்று அவர்களிடம் கூறப்படும். ஒரே ஒரு பேரொளி தவிர வேறொன்றும் கிடையாது. உடன் அவர்கள் யாவரும் நம்முன் கொண்டு வரப்படுவார்கள். 9. நபி வழி மருத்துவம். மருதாணி வைத்தியம். மருதாணியால் முடிக்கு சாயமிடுங்கள். அது உங்கள் இளமைக்கும் அழகுக்கும் ஆண்மைக்கும் மெருகூட்டுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 10. குர்ஆனின் அறிவுரை. நன்முறையில் நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வையே வணங்குங்கள், அவனுடன் எதையும் இணை வைக்காதீர்கள். மேலும் தாய் தந்தையருக்கும் நெருங்கிய உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் தூரத்தில் அருகிலுள்ள அண்டை வீட்டாருக்கும் தன்னுடன் அமர்பவர்களுக்கும் பயணிகள் உங்களுடன் கட்டுப்படுபவர்கள் ஆகியோருடனும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ் பெருமையடிப்பவர்கள் அகம்பாவம் கொள்பவர்கள் ஆகியோரை விரும்புவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.